அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, வேளாண்மை பட்டப்படிப்பு முடித்த பிறகு சர்க்கரை ஆலையில் பணிபுரிந்து அதற்கு பின்னர் விவசாயியாக மாறியிருப்பவர் நாமக்கல் மாவட்டம் தும்மங்குறிச்சி திரு அன்பரசு அவர்கள். இவர் தன் முன்னோர்கள் செய்து வந்த கோழி வளர்ப்பு தொழிலை தொடர்ந்து செய்ய திட்டமிட்டு தற்பொழுது நவீன முறையில் முட்டை கோழிகளை வளர்த்து வருகிறார். முட்டைக்கோழி வளர்ப்பு லாபகரமாக உள்ளதா? அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன? இதற்கெல்லாம் விளக்கங்கள் அளிக்கிறார் திரு அன்பரசு அவர்கள். நிகழ்ச்சியை பார்ப்போம்.
ஒரு 23 வருடம் சர்க்கரை ஆலையில் வந்து பல்வேறு நிலைகளில் நான் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு, அதுக்கு பிறகு குடும்பத்தில் வந்து ஒரு முன்னோர்களுக்கு அடுத்தபடியாக இந்த கோழி தொழிலை எடுத்து செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தப்போ, நாமளும் ஒரு அடிப்படையில் ஒரு விவசாய பட்டதாரி, விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையின் பேர்லையும் இந்த மனமுவந்து வந்து எங்கள் முன்னோர்களுக்கு அடுத்து அப்படியே இந்த தொழிலை நான் எடுத்து கடந்த 6 வருட காலமாக நான் செஞ்சுக்கிட்டு வர்றேன். இப்போ இந்த நாமக்கல் மாவட்டம் வந்து நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, கோழி தொழிலில் வந்து ஒரு முன்னோடியாக இருக்கிற மாவட்டம். இந்தியாவில் வந்து மாநில அளவில் வந்து ஆந்திரா மாநிலம் வந்து முட்டை உற்பத்தியில் முன்னோடி மாநிலமாக இருந்தாலும், நம்ம மாவட்ட அளவில்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்நாட்டில் நாமக்கல் வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு முன்னோடி மாவட்டமாக வந்து நம்ம முட்டை உற்பத்தியில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து இது அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலானது 1965லேருந்து ஆரம்பித்தது. ஒரு குடிசை தொழிலாக ஒரு 100 கோழி, 200 கோழி, 500 கோழி அளவுக்கு ஆரம்பித்து படிப்படியாக கால மாற்றத்துக்கு ஏற்ப தொழில்நுட்பம் வளர வளர அதற்கேற்ப வந்து எல்லாமே இன்றைக்கி வந்து சராசரியாக வந்து 40,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம் கோழிகள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி வளர்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் முட்டைக்கோழி வளர்ப்பு தொழில் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடுமையான போராட்டத்திற்கு இடையில் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் போயிட்டு இருக்குங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா கோழி தொழில் நல்லா இருந்தது. கோழி பண்ணைகள் வந்து அங்கங்கே அமைச்சது வந்து பரவலாக அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. பரவலாக அமைச்சதுனால அவங்களுக்கு வந்து நம்ம நோய் தாக்குதல்லாம் வந்து குறைவாக இருந்தது. ஆரம்பத்தில் அது கோழிக்கு தாக்கக்கூடிய நோய்கள் குறைவாக இருந்தது. கால மாற்றங்களில் கால சூழ்நிலை வளர்ந்து வர சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தடுப்பூசி ஆரம்பத்தில் வந்து 2-3 தடுப்பூசி போட்டு வளர்த்த சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து 6-7 தடுப்பூசிகள் நம்ம கோழி மருத்துவர் பரிந்துரையின் பேரில் இன்றைக்கி போட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சுனாக்கா, இது வந்து நாங்கள் ஒரு உயிரோட விளையாடுற விளையாட்டு. கோழி வந்து ஒரு உயிருள்ள பொருள், அது கூட நாங்கள் விளையாடுற விளையாட்டுன்னே சொல்லலாம்.
இந்த விளையாட்டில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட நோக்கம். இதில் வந்து நிறைய சவால்களை சந்தித்து நாங்கள் வெற்றி பெற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி இருந்துக்கிட்டு இருக்கிறோம். முட்டையிலேருந்து குஞ்சு பொரித்த ஒரு நாளே வயதுள்ள ஒரு குஞ்சை வந்து தான் நம்ம வாங்குறோம். முதல்ல அந்த கோழி குஞ்சுகளை வாங்கி அதற்கென்று தனியாக வந்து அமைக்கப்பட்ட பண்ணைகளில் விட்டு அந்த குஞ்சை வளர்த்த ஆரம்பிக்கிறோம். வளர்ந்த கோழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய நம்ம தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப அதனுடைய உடல் சூட்டை வந்து மாற்றிக்கக்கூடிய திறன் கோழி வளர்ந்துருச்சுன்னா இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாள் ஆரம்பத்தில் வாங்கி நம்ம வளர்த்துறோம் இல்லைங்களா குஞ்சு, அந்த குஞ்சுக்கு அந்த திறன் கிடையாது. அதனால் அது என்ன பண்ணுனாக்க ஒரு 3லேருந்து 4 வார காலம் நம்ம வீட்டில் எப்படி குழந்தைய நம்ம வளர்த்துறோமோ அதை விட ஒரு கேர். ஏன்னா குழந்தை கூட ஏதோ ஒன்றா நமக்கு அதை கத்தி நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அது சத்தம் போட்டோ கத்தியோ அழுதோ வந்து நமக்கு ஒரு சைகையை கொடுத்துரும். இந்த பிரச்சனைன்னு நம்ம ஓரளவுக்கு யூகிக்க முடியும். ஆனால் இது அது மாதிரி கிடையாது, அது எதுவுமே சொல்லாது, நம்ம தான் பார்த்து செஞ்சாகணும். கிட்டத்தட்ட நான் எப்படி சொல்லுவேன்னாக்க, நம்ம குழந்தை நம்ம வீட்டில் எப்படி நமக்கு ஒரு குழந்தை பிறக்குதோ அந்த குழந்தையை வளர்க்குறோமோ அதை விட அதிக முக்கியத்துவம் முதல்ல வந்து அந்த முதல் நாள்ல இருந்து ஒரு 4 வாரம் வரைக்கும் நம்ம அந்த குஞ்சுக்கு கொடுத்தாகணுங்க. அது கொடுத்தோம்னா தான் அந்த குஞ்சு வந்து நம்ம எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அது வளரும். அது முக்கியமாக ஏன் அதை சொல்கிறேன்னாக்க, அதனுடைய தேவையான தட்பவெப்ப நிலையை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். ஒரு சுருக்கமாக சொன்னால் ஒரு 95 டிகிரி ஃபாரன் ஹீட் வேணுங்க அந்த குஞ்சு வந்து இருக்கும் பொழுது. அந்த 95 டிகிரி ஃபாரன் ஹீட்டை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி அந்த குஞ்சிக்கு கொடுக்கணும். அதே சமயத்தில் ஈரப்பதம் ஒரு 60% ஈரப்பதம் வர்ற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். காற்றோட்ட வசதி இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அதற்கு பிறகு வந்து அதற்கு என்ன நம்ம மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்களோ, முதல் நாள்லேருந்து என்னென்ன தீவனம் கொடுக்கணும், என்னென்ன தடுப்பூசிகள் முறைகள் போடணும், அதெல்லாம் மருத்துவரின் பரிந்துரையின் அடிப்படையில் வந்து அந்த நாள் தவறாமல் அது செஞ்சு ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், பெரும்பாலான பண்ணைகளில் வளர் பருவம் இருக்கிற கோழியும் சரி, முட்டை பருவம் இருக்கிற கோழியும் சரி, அதுக்கு பக்கத்திலே தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னாக்கா நம்மளுடைய இடம் இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி பண்ணும்பொழுது என்ன ஆகுனாக்க சுலபமாக வந்து அது நோய் தாக்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அந்த குஞ்சு வளர்ப்பு இடத்துக்கு போகும்பொழுது நம்ம வந்து ஒரு இந்த வேதிய ரசாயனம் கலந்த சொல்யூஷனை கரைசலை வந்து பயன்படுத்தி கை கால்களை சுத்தப்படுத்திக்கிட்டு, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அதுக்குன்னு அந்த பகுதிக்கு போகும்பொழுது தனியாக உடைகள்லாம் அணிந்து போகிறது மிக சிறப்புன்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த உடையெல்லாம் தனியாக நம்ம வந்து உடைகள் அணிந்து போகும் பொழுது மற்ற பண்ணைகளில் இருக்கிற பெரிய கோழிகளில் இருக்கிற நோய்களானது அதுக்கு பரவாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான அனுபவத்தில் கண்ட உண்மைங்க. குஞ்சு பருவம் 7 வாரம் 8 வாரம் வரைக்கும் குஞ்சு பருவம். அதை முடிச்சுட்டு வந்து நம்ம அது வளர்ப்பருவங்கிற அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போகிறோம். அது பக்கத்தில் இருக்கிற வளர்ப்பு ஏரியா இருக்கிற இடத்துல வந்து அதை நம்ம மாற்றி அதை வளர்ப்பு பருவத்தில், அந்த வளர்ப்பு பருவத்தில் அதற்கு எவ்வளோ சக்தி வேணும், எவ்வளோ புரதம் வேணும், அதனுடைய தேவைகள் என்னென்ன அறிந்து நம்மளுடைய அனுபவத்தின் பேரிலும் சரி, மருத்துவரின் ஆலோசனையின் பேரிலும் சரி, நம்ம அதற்கு தகுந்த மாதிரி தீவனத்தை நம்மளே உற்பத்தி செஞ்சு இல்லை நிறுவனங்களிடமிருந்து வாங்கி அதை கொடுக்கணும். அது முக்கியமாக இந்த சூழ்நிலையில் நீங்கள் பார்க்கணும்னாக்க குஞ்சு பருவத்தில் வந்து அது ஒரு குஞ்சு எவ்வளோ வந்து எடை இருக்க வேண்டும், வளர் பருவத்தில் எவ்வளோ குஞ்சு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து குஞ்சு உற்பத்தி நிலையத்திலிருந்து நமக்கு கொண்டாந்து கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த கையேட்டில் கொடுத்துருவாங்க. இந்தந்த வாரங்களில் இவ்வளோ எடை வர்ற மாதிரி நீங்கள் வந்து பராமரிப்பு பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் இப்போ இந்த வாரம் 150 கிராம் இருக்கணும், அந்த வாரம் 200 கிராம் இருக்கணும், நீங்கள் வளர் பருவத்துக்கு போகும்பொழுது 450 கிராம் இருக்கணும், 16 வாரம் முடியும் பொழுது உங்களுக்கு வந்து 1100 கிராம் 1150 கிராம் எடை இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வேறுபடும். இந்த ரகம் வந்து எனக்கு என்னுடைய பண்ணைக்கு என்னுடைய வளர்ப்பு முறைக்கு நல்லா இருக்குதுன்னா இது போகலாம், அடுத்தது போகலாம். அதனால் அது வந்து உடனே நம்ம வந்து பண்ண முடியாது. இது மருத்துவரின் ஆலோசனை கேட்டுக்கலாம், நம்ம தெரிந்த நண்பர்கள் மூலிமா என்ன ரகம் எது நல்லா இருக்குன்னு கேட்டுக்கலாம், இல்லை நம்ம அவன் சொந்த அனுபவத்தின் மூலியமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். முட்டைக்கோழியினுடைய தொழிலில் வெற்றிக்கு அடிப்படை காரணம் வந்து தேவையான அளவு எடை வந்து நம்ம கொண்டுட்டு வந்துடணும். அதை கொண்டுட்டு வர்றதுக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் அது வந்து பேணி பாதுகாத்து வந்தால் தான் நம்மளால் அதை வெற்றிகரமாக கொண்டுட்டு வர முடியும். இன்னும் குறிப்பாக இன்னும் அடுத்து சொல்ல போனோம்னா வாரம் ஒருக்கா நம்ம எடை போட்டு பார்த்து தேவையெனில் நம்ம வந்து மருத்துவர்கிட்டையும் ஆலோசித்து இது மாதிரி எடை கம்மியாக இருக்குது, மருத்துவர் என்ன பண்ணலாம், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது மாற்றி கொடுங்க, நம்ம தீவன மூலப்பொருட்களில் வந்து எந்த மூலப்பொருள் சேர்த்தணும் எதை குறைக்கணும் அப்படிங்கிறத பண்ணிட்டு வந்தோம்னா ரெகுலராக கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு கோழியின் எடை வந்து கொண்டுட்டு வந்துட்டோம்னா பாடி வெயிட்னு சொல்லுவோம், அதை மெயின்டைன் பண்ணிவிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதனுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணம் அதுதான். இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 16 வாரத்தில் நம்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி 15 வாரத்துலேயும் வந்து முட்டை கோழி இருக்கக்கூடிய கூண்டிற்கு வந்து மாற்றுவாங்க, 16 வாரத்துலேயும் மாற்றுவாங்க. 18 வாரத்தில் வந்து முட்டையிட ஆரம்பிக்கும். அந்த முட்டையிட ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி சுண்ணாம்பு சத்து அதிகம் கொடுக்கணும். ஏன்னாக்கா முட்டை ஓடு வந்து உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து எல்லாத்துக்கும் எல்லாம் நல்லா தெரியும். அது வந்து சுண்ணாம்பு கால்சியம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது கொண்ட கலவை தான் அது. அதற்கு தகுந்த மாதிரி அந்த மூலப்பொருட்களை எல்லாம் ஏற்றி நிறுவனத்தில் கொடுக்குற தீவனமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளே வந்து தயாரிச்சுக்கிட்டாலும் சரி, அந்த தீவனத்தை முறையாக கொடுத்து அதை நம்ம பராமரிச்சுக்கிட்டு வரணும். இது எல்லாம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்றைக்கி வந்து அது தண்ணி குடிக்கிறதுக்காகவும் சரி, நம்ம அதை வந்து தினமும் வந்து அதை வந்து நம்ம நிப்பல்னு சொல்கிறோம், பைப் மூலிமா தண்ணி போயிட்டுருக்கோம். அதை வந்து நம்ம டெய்லி செக் பண்ணிக்கணும் தினமும். அதில் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கா, இல்லை எங்கேயாச்சும் வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கா, அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து தேவையான அளவு தண்ணி குடிக்காது. தண்ணி குடிக்காதுங்கிற பட்சத்தில் தீவனம் எடுக்காது. தீவனமும் எடுக்காத பட்சத்தில் உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அது எடை குறைவு ஏற்படும், அப்புறம் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகும். அதனால தான் இதில் வந்து நம்ம என்ன சொல்லணும்னாக்கா நம்ம பராமரிப்பு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். முட்டை பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து 37 கிராம், 38 கிராம், 40 கிராம் முட்டை வந்து ஆரம்பிக்கும். 40 கிராம், 41 கிராம் எடையை கொண்ட முட்டை வந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். ஆரம்பித்து படிப்படியாக படிப்படியாக நாட்கள் கூட கூட வந்து முட்டை வந்து எடை கூடி வந்துடும். அந்த முட்டையை வந்து நாம் விற்பனைக்கு எடுத்துகிட்டு போகிறோம். இன்றைக்கி குறிப்பாக இன்றைக்கி நமக்கு என்ன இருக்குனாக்கா, நம்ம தமிழக அரசானது வந்து கடந்த பல ஆண்டுகளாகவே நம்ம அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கும் அங்கன்வாடியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு முட்டை சேர்த்து ஒரு சத்தான உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படை நோக்கத்தில் வாரத்தில் 5 நாளும் இன்றைக்கி முட்டை கொடுத்துட்டு வர்றாங்க. அந்த முட்டை கொடுக்கறதுனால இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி நமக்கு உற்பத்தி ஆகிற முட்டையில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு 15% அளவுக்கு வந்து நமக்கு அது சத்துணவுக்கு எடுத்துகிட்டு போயிடுது. அது வந்து இன்றைக்கி ஒரு லாபகரமாக இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணம். புரதச்சத்து ரொம்ப அதிகமாக உள்ள பொருள் வந்து முட்டை நம்பர் 1ங்க. இன்றைக்கி இந்தியாவில் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்க, ஒரு வருடத்திற்கு ஒரு மனிதன் நம்மளுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப 57 முட்டையை சாப்பிட்றான் அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி வந்து புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லிகிட்டு இருக்கு. இதே வந்து வளர்ந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா 175லேருந்து 180 முட்டையை வரைக்கும் ஒரு மனிதன் வந்து ஒரு வருடத்திற்கு எடுத்துக்கிறான். அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். கிட்டத்தட்ட 180 எங்கே இருக்குது, நமக்கு 60 எங்கே இருக்குது. 120 முட்டைகள் வந்து வருடத்திற்கு நம்ம குறைவாக எடுத்துக்கிறோம். அது நீங்கள் பல இடங்களில் பல இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம சத்து குறைவான உணவு நம்ம இந்த இந்திய மக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேவையான பேலன்ஸ்டு டயட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தேவையான சத்து உள்ள உணவை எடுத்துக்கிற மக்கள் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் நிறைய வந்து நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு முட்டை வந்து சராசரியாக இன்றைக்கி ஒரு 3 ரூபா 50 பைசால இருந்து சூழ்நிலைக்கு காலங்கள் பருவநிலைகளுக்கு ஏற்ப 3 ரூபா 50 காசுலேருந்து 4 ரூபா 50 காசு வரைக்கும் இன்றைக்கி முட்டை விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க, இந்த நாள் அந்த அளவுக்கு வாங்கி நம்ம முட்டையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ ஒரு அனைத்து விதமான சத்து அந்த முட்டையில் இருக்குது. இது விழிப்புணர்வு பத்தலை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது இது இன்றைக்கி ஒரு பெரிய வாய்ப்பாகவே நான் நினைக்கிறேன். நான் அந்த சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய கடமையை பட்டிருக்கேன். உண்மையில் நம்ம ரொம்ப சந்தோஷமும் படுறேன். அதனால தான் அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு நம்ம தமிழக அரசானது ஆரம்பத்தில் பள்ளிக்கூடங்களில் பள்ளியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு, அங்கன்வாடியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு வாரத்தில் 5 நாள் இலவசமாக வந்து நம்ம பண்ணையிலேருந்து முட்டையை கொள்முதல் செஞ்சு அவங்க இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. உண்மையாலுமே இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க செயல் தான் அது. இப்போ வந்து நாகரிக மோகத்தில் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுனாக்க, ஒரு கடைகளுக்கு சென்று ஷாம்பு இருக்குங்களா, ஷாம்பு வாங்கி இன்றைக்கி குளித்தாதான் வந்து நல்லது, அது வாசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு போயிட்டு அவங்களுடைய சரும ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்க. முடிக்கு வந்து புரதம் வேணும் அப்படிங்கிறது வந்து மாற்றம் இல்லை. ஆனால் அதில் வந்து இன்றைக்கி கடைகளில் போய் இன்றைக்கி விற்கக்கூடிய பொருட்களை வந்து அவங்க வியாபார நோக்கத்தோட அதுக்கு ஒரு வாசனை திரவியத்தை கொடுத்து ஒரு வேதிப்பொருட்களை கலந்து அதற்கு தகுந்த மாதிரி விற்பனை செய்கிறாங்க. இன்றைக்கி பல பேருக்கு வந்து அது தெரியறதில்ல. ஆனால் இது அடிப்படை பார்த்தீங்கன்னா இந்த முட்டையில் இருக்கிற வெள்ளை கருவை மட்டும் எடுத்து இன்றைக்கி வந்து பாருங்கள், இன்றைக்கி நாமக்கல்ல எத்தனை பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து விவரம் தெரிந்த பெண்கள் வந்து இந்த முட்டையை மஞ்சள் கருவை நீக்கிட்டு அந்த வெள்ளை கருவை எடுத்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறாங்க. அதுக்கு தேவையான புரோட்டீன், இன்றைக்கி முடிக்கு புரோட்டீன் வேணும்னு நம்ம பல விளம்பரத்தில் பார்த்துருப்போம். இதுக்கு தேவையான புரோட்டீன் எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் இந்த முட்டையில் வெள்ளை கருவிலேருந்து கிடைக்குது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக நான் பதிவு பண்ண ஆசைப்பட்றேன். இதுக்கும் வந்து விழிப்புணர்வு இன்னும் கம்மியாகவே தான் இருக்குது. ஆனால் வந்துடுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கு ஒரு கலப்பட உணவு வந்துருச்சு, ஒரு இயற்கையை நோக்கி போகணும். மறுபடியும் வந்து 30 40 நம்ம பாட்டன் முப்பாட்டங்காலத்தில் இருந்த மாதிரி நம்ம வந்து இயற்கையை நோக்கி போகணும், உடல் ஆரோக்கியத்திற்காக முக்கியமாக போகணுங்கிற எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நம்பிக்கை இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் கண்டிப்பாக இந்த மாற்றத்துக்கு மக்கள் வந்துடுவாங்க. வளர் பருவத்திலிருந்து முட்டையிடும் பருவம் கூண்டுக்கு மாற்றிட்டீங்க, அதில் எவ்வளோ நாள் கோழி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கனாக்க ஒரு 18 வாரத்தில் முட்டை விட ஆரம்பிக்கும். உச்சபட்சமாக அதிகபட்ச முட்டை எப்போ விட ஆரம்பிக்கும்னாக்க ஒரு 23 வாரம், 22 வாரங்கள், 24 வாரங்கள் நம்ம பராமரிக்க தகுந்த மாதிரி மாறுபடலாம். அந்த நேரத்தில் அது உச்ச முட்டையிடும் பருவம் வந்துடும். அதிலிருந்து அது முட்டை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எவ்வளோ இருக்கும்னாக்க அப்போ 22 வாரத்தில் கொடுக்குறோன்னா அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு 50 வாரங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 70 வாரம் நல்லா பராமரிப்பு இருக்கும்போது 75 76 வாரங்கள் வரைக்கும் அந்த கோழியை நாம் வந்து கூண்டில் வச்சு பராமரிச்சுக்கிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து ஆரம்பத்தில் ஒரு 22 23 வாரத்தில் நமக்கு வந்து ஒரு 94% நமக்கு வந்து முட்டை உற்பத்தி கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு 32 33 35 வாரம் வரைக்கும் அது அப்படியே வந்து சீராக இருக்கும். அதன் பிறகு வந்து சூழ்நிலை ஒன்று, உடல் அதாவது பயாலஜிக்கல் கேரக்டர்னு சொல்கிறாங்களா, அதன்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு 40 வாரத்திற்கு பிறகு இயற்கையாகவே கொஞ்சம் சதவீதம் குறைய ஆரம்பிக்கும். அதிகமெல்லாம் குறையாது. உங்களுக்கு அந்த 94ங்கிறது ஒரு 89 90 வரைக்கும் வரலாம். சரி சார், இந்த முட்டையை வச்சு இவ்வளோ நாள் உற்பத்தி பண்ணியிருக்கிறீங்க, இந்த முட்டையெல்லாம் எப்படி நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க? இன்றைக்கி நாமக்கல்ல நீங்கள் சொல்கிறீங்க, இன்றைக்கி வந்து ஒரு 4 கோடி கோழிகள் இருக்குது, 4 கோடி கோழியிலேருந்து ஒரு 3.75 கோடி முட்டை தினம் உற்பத்தி ஆகுது. அது எப்படி சார் நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை எப்படி முட்டை வர்ற முட்டை எப்படி அழிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன். நம்ம தமிழக அரசானது வந்து ஒரு 15% வந்து இந்த முட்டையை வந்து சத்துணவுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு சத்தான உணவு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற முட்டைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 35லேருந்து 40% 35% முட்டைகள் வந்து கேரள மாநிலத்திற்கு போயிடுது. 10% வந்து நமக்கு கர்நாடகா மாநிலத்துக்கும் போகுதுங்க. பெங்களூர் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய வந்து விற்பனை மையம், அங்கே போகுது. மீதி வந்து நம்ம தமிழ்நாட்டிலே இந்த முட்டையை அழிச்சிக்கிறோம். வெயில் காலத்தில் உங்களுக்கு வந்து விற்பனை சிறிது மந்தமாக இருக்கும், குளிர்காலத்தில் விற்பனை நல்லாவே இருக்கும். அந்த நேரத்தில் வந்து முட்டையோட விலையும் வந்து கூடுதலாக இருக்கும்.
நம்ம வெயில் காலத்தில் முட்டை நுகர்வு கம்மியாக இருக்கிறதுனால குறைஞ்சிருக்கும். நம்ம அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. கால சூழ்நிலை இருக்கும் பொழுது இன்றைக்கி ஒரு வருடத்திற்கு இன்றைக்கி அந்த கோழி இருக்குது அப்படின்னாக்க 50 வாரம் 52 வாரம் முட்டை விட்டுக்கிட்டு இருந்தது. அதாவது 72 வாரத்தில் குஞ்சு பருவத்திலேருந்து 72 வாரத்தில் நம்ம விற்றுருவோம். அதில் 50 வாரம் நமக்கு முட்டை கொடுக்குது. அந்த 50 வாரத்தில் நம்ம வந்து சராசரி பார்த்துக்கிட்டு நமக்கு என்ன விலை கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அந்த விலைன்னு பார்த்தும் பொழுது கடந்த வாரங்களில் 3 ரூபா 20 பைசா, 3 ரூபா 15 பைசா முட்டை விலை கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதற்கு பிறகு அந்த கோழி என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க அதை கிழட்டு கோழின்னு சொல்லுவோம். அதை வந்து விற்பனைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கறிக்காக விற்பனைக்கு போயிடும். அதே அந்த கோழி அதிகபட்சமாக மீண்டும் நமக்கு வந்து அண்டை மாநிலமான கேரளா தான் நமக்கு அதுக்கும் கை கொடுக்குது. அதில் ஒரு 45 to 50%, even சொல்லப்போனால் 60% கூட சொல்லலாம். அடுத்த ஒரு 20% வந்து நீங்கள் நமக்கு பெங்களூர் போன்ற விற்பனை மையங்களுக்கு போயிடுது. மீதி வந்து நம்ம சென்னை உட்பட்ட நமது மாநிலத்திலேயே வந்து நம்ம அந்த கோழியை வந்து விற்பனை செஞ்சிடறோம். இது வந்து போயிடுச்சு. போனதுக்கப்புறம் இதனுடைய எச்சங்கள் கழிவுகள் இருக்குங்க இல்லைங்களா, கழிவுகள். அந்த கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இயற்கை உரம். அந்த இயற்கை உரம் வந்து அதில் வந்து நம்ம நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் அப்படிங்கிற சத்துக்கள். அதாவது இந்த 3 சத்தும் நல்ல மிகச்சிறந்த அளவில் வந்து அந்த கழிவுகளில் இருக்குது. அது கோழி குப்பைன்னு சொல்கிறோம். அந்த குப்பையை வந்து நீங்கள் டைரெக்டாக இதை எடுத்துகிட்டு போய் உடனடியாக வந்து நேரடியாக நாங்கள் நம்ம பயன்படுத்த முடியாது. ஏன்னாக்கா அது வந்து காரம் அதிகமாக இருக்கும். அதனால் அதை என்ன சொல்லுவோம்னாக்கா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு பயன்படுத்துகிற இடத்துல ஒரு 45 நாள்லேருந்து 60 நாள் உலர வைத்துட்டு அந்த காரங்கள்லாம் குறைந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் இன்றைக்கி வந்து இந்த கோழி குப்பை, கோழி கழிவுகளை எடுத்துகிட்டு போயிட்டு மற்ற ஏதாவது தரம் மேம்படுத்தப்பட்ட இயற்கை உரத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இது பெருமளவான மூலப்பொருளாக இந்த குப்பையை வச்சுக்கிட்டு மறுபடியும் தேவையான மற்ற மூலப்பொருள்களையும் வச்சு ஒரு இயற்கை உரத்தை இன்றைக்கி வந்து அதை ஒரு பாக்கெட் செஞ்சு இன்றைக்கி பல விற்பனை மையங்களுக்கு சென்று இன்றைக்கி நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. மக்களுக்கு வந்து இது தெரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க, இயற்கை சார்ந்து போகணும் அப்படிங்கிறதுனால. அது நமக்கு வந்து அதில் வேஸ்ட் ஆக கிடையாது. ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை அது கோழி நமக்கு கொடுக்கறது அத்தனையும் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். சரி, நீங்கள் சொல்கிறீங்க கோழி தீவனம் கோழி தீவனம்னு சொல்கிறீங்க. கோழி தீவனத்துக்கு என்ன சார் மூலப்பொருள், என்னென்ன மூலப்பொருள் உங்களுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முக்கியமான தேவை வந்து 50% வந்து அது வந்து நம்ம மக்காச்சோளத்தை நம்பி தான் இருக்குது. 50% அதுதான் அது வந்து சக்தி கொடுக்கக்கூடிய பொருள் மக்காச்சோளம் 50%. அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரதச்சத்து எது இதுலேருந்து வருது அப்படின்னாக்க, எண்ணெய் எடுத்த சோயா புண்ணாக்கு, எண்ணெய் எடுத்த சூரியகாந்தி புண்ணாக்கு, எண்ணெய் எடுத்த தவிடு, கருவாடு, இவையெல்லாம் வந்து நமக்கு புரதச்சத்து கொடுக்குறதா நம்ம பயன்படுத்துகிறோம். ஓடு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும், அது ஒன்றும் கிடையாது. அது வந்து கால்சியம் சொல்கிறோம் இல்லைங்களா, சுண்ணாம்பு சத்து. அது வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து ரொம்ப முக்கியம். அதில் சுண்ணாம்பு சத்துக்கு தேவையான நம்ம வந்து கால்சியம் கால்சைட் பவுடர்னு சொல்கிறோம், செல்கிரிட், ஸ்டோன் கிரிட் அது மாதிரி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மூலப்பொருளை வாங்கி ஒரு டன்னுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 10-11% அதில் நம்ம கலக்கிறோம். மக்காச்சோளம் வந்து நமக்கு தேவையான மக்காச்சோளங்கள் வந்து நமக்கு அரியலூர், பெரம்பலூர், ஆத்தூர், அந்தியூர், ராஜபாளையம் இந்த போன்ற பகுதிகளில் இருந்து நமக்கு பெரும அளவு நமக்கு கிடைச்சிருது. அதில் ஒரு 60% பக்கமாக ஈவன் நல்ல மழை பெய்யுது, பருவநிலைகள் நல்லா இருக்கும் பொழுது நமக்கு 70% வரைக்கும் நமக்கு இங்கேயே அந்த மூலப்பொருள் கிடைச்சிரும். தேவையெனில் நம்ம அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து ஒரு 15-20% வந்து தேவைப்படும் பொழுது வாங்கிக்கிறோம். எண்ணெய் எடுத்த தவிட வந்து ஒரு 40% பக்கமாக நம்ம வந்து அண்டை மாநிலங்களை நம்பி தான் இருக்கிறோம். இப்போ நம்ம முக்கியமாக அந்த எண்ணெய் எடுத்த சோயா புண்ணாக்கும் சரி, எண்ணெய் எடுத்த சூரியகாந்தி புண்ணாக்கும் சரி, நம்ம வந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் இருந்தால் நம்ம தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கேருந்து கொண்டுகிட்டு வர்ற வண்டி வாகனத்திலே நமக்கு பெருமளவு இதில் வந்து போயிடுது. இந்த மூலப்பொருட்களை எல்லாம் வாங்கி நம்மளே சொந்தமாக ஆலையை நிறுவி நம்ம பரிந்துரையின் பேரில், நம்ம அனுபவத்தின் பேரில் நமக்கு தேவையான மூலப்பொருளை பயன்படுத்தி நம்மளே தீவனம் தயாரிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம அதில் வந்து மெனக்கெட்டு நம்ம அந்த வேலை செய்யும் பொழுது நமக்கு அதில் வந்து ஒரு மூட்டைக்கு 100 ரூபாயோ 120 ரூபாயோ 80 ரூபாயோ அதில் நமக்கு மீதி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாய்ப்பு இல்லாதவர்கள் என்னன்னாக்கா கோழி தீவன ஆலைகள் இருக்குது, அவங்கக்கிட்ட இருந்து தெரிவிச்சுக்கிறாங்க, பணத்தை கட்டி அவங்கக்கிட்ட தீவனம் வாங்கி கொடுத்துக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இது மாதிரி வந்து லாபகரமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு 70,000 60,000 கோழி இருக்கும் அப்படின்னாக்கா அவங்க சொந்தமாக ஆலை நிறுவி அந்த ஆலையை அரவை செஞ்சு அதை கலவையை எடுத்து நமக்கு தேவையான மூலப்பொருட்கள் போட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும்.